Under 19 T20 world கப்கான super சிக்ஸை நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் பங்களாதேஷை வந்து வீழ்த்தி வெற்றியோட தொடங்கியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து பங்களாதேஷ் உமன்ஸ்க்கும் நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமுக்கும் நடந்த மேட்ச்ல பங்களாதேஷ் உமன்ஸ் டீம் தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, 20 ஓவர் விளாண்டு பெரிய ஸ்கோரை இந்தியாவுக்கு எதிராக கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா பங்களாதேஷோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசமா வந்து இருந்துச்சுங்க. 20 ஓவர் முடிவுல வெறும் 64 ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு பங்களாதேஷ் ரன்னை கண்ட்ரோல் பண்ணதுக்கு முக்கிய காரணம் யார் தெரியுமா? நம்ம இந்தியன் பிளேயரான வைஷ்ணவி சர்மா தாங்க. ஏன்னா இவங்க 1 இல்ல 2 இல்ல மொத்தம் 3 விக்கெட் எடுத்து அசத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வைஷ்ணவி சர்மா பண்ண சாதனைக்கு இதெல்லாம் ஜுஜுப்பி மேட்ரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா உமன்ஸ் டீம்ல ஃபர்ஸ்ட் ஒரு இந்தியன் பிளேயரா வந்து அண்டர் 19 வேர்ல்டு கப்ல ஹேட்ரிக் விக்கெட் எடுத்ததே இவங்க தான். இப்படி இருக்கும்போது இவங்களுக்குலாம் இது ஒரு சாதாரண விஷயம் தானே. இந்த மாதிரி பங்களாதேஷ் 64 ரன்னுக்கு கண்ட்ரோல் ஆகிறதுக்கு முக்கிய காரணமே வைஷ்ணவி சர்மா தான். வைஷ்ணவி சர்மா மட்டும் இல்லாம மற்ற மற்ற இந்தியன் பவுலர்ஸும் அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தனால தான் ஈஸியாக நம்ம பங்களாதேஷை வந்து கம்மியான ரன்னுக்கே வந்து சூட்ட முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இதெல்லாம் நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமு அசால்ட்டாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கப்பா அப்படின்னு தாங்க வந்து தோணுச்சு. அது மாதிரி தான் நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸும் வந்து இருந்துச்சு. திர்சாவும் கமாலினியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா கமாலினி வந்து ரொம்ப வேகமாகவே அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் யார் வேணா அவுட் ஆங்கப்பா, நான் இன்னும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு திர்சா வந்து ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அவங்க கூட சால்கே அப்படின்ற பேட்ஸ்மேன் வந்து நல்லா வந்து சப்போர்ட் பண்ணி விளையாண்டாங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆச்சு. அப்படியே அவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்லேயே மேட்சை வந்து இந்தியா முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்போதாங்க திர்சா வந்து கடைசி நேரத்தில் வந்து அவுட் ஆயிட்டாங்க. அவுட் ஆனால் என்னப்பா, இந்த மேட்சை நாங்கள் ஈஸியாக முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமு 8வது ஓவர்ல இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளாக 8 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்தியா வங்கதேசத்துக்கு எதிராக இது ஒரு இமாலய வெற்றி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் அண்டர் 19 T20 world கப்ல நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமு ஒரு மேட்ச் கூட தோக்கல, எல்லா மேட்சையும் கண்டினியூஸாக வின் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமு செமிஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்க. செமிஃபைனலில் இதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமுக்கும் ஸ்காட்லாந்துக்கும் ஒரு மேட்ச் வந்திருக்கு. அந்த மேட்சை வந்து வின் பண்ணி எந்த மேட்சையுமே தோக்காம தொடர் வெற்றியோட நம்ம இந்தியா வந்து செமிஃபைனலுக்கு வந்து போகணுங்க. செமிஃபைனலில் இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து போன தடவை கோப்பையை தட்டி தூக்குன மாதிரி இந்த தடவை தட்டி தூக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்துருக்கு. இந்தியன் உமன்ஸ் டீமு இனி வரப்போகிற மேட்ச்ல என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.